வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் ஆர்எஸ்எஸ் தொடங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவு பெற்றதை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சிறப்பு நூறு ரூபாய் நாணயம் மற்றும் நினைவு அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளார் எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி கோடி ரூபாயில் மூன்றாம் கட்ட ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது செப்டம்பரில் சரக்கு மற்றும் சேவை வரியாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது என்று ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது பண்டிகை காலம் வருவதையொட்டி மாநிலங்களுக்கான வரி பகிர்வாக ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஆறுநூத்தி மூன்று கோடியை ஒன்றிய நிதி அமைச்சகம் விடுவித்துள்ளது இதில் தமிழ்நாட்டிற்கான வரி பகிர்வாக நான்காயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு கோடியை ஒன்றிய நிதி அமைச்சகம் விடுவித்துள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராமநாதபுரத்திற்கு இன்று வருகை தர உள்ளார் மேலும் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மாநகராட்சியில் நடப்பு அரையாண்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் சொத்து வரி வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் தொன்னூத்தி எட்டாவது பிறந்தநாளையொட்டி அவரது மணிமண்டபத்தில் முதலமைச்சர் மு க அவர்கள் மரியாதை செலுத்தினார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் இந்தியா வர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அரசு பணிகளில் மாற்றுத் திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் நூற்றி பத்தொன்பது பணியிடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது இருபத்தி கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எழுநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஏழாயிரத்தி ஆறுநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளின் விலை நூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழகத்தில் இன்று செங்கல்பட்டு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்த டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது அடுத்த நிதியாண்டின் முதல் காலாண்டில் ஜிடிபி வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் இயல்பை காட்டிலும் எட்டு சதவீதம் அதிக மழை பெய்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான அரசு துறை சார்ந்த பனிரெண்டாயிரம் வாகனங்களுக்கான பதிவுச் சான்று செல்லுபடியாகும் காலத்தை மேலும் ஓராண்டு நீட்டித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது ஆர்பிஐ அதன் எம்சிபி கூட்டத்தில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ரெப்போ ரேட்டை குறைக்க வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளது வணிக பயன்பாட்டிற்கான பத்தொன்பது கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை பதினாறு ரூபாய் உயர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றமின்றி எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது பீகாரில் வாக்காளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது தொடர் விடுமுறையால் நீலகிரியில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு போக்குவரத்து கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது கரூர் சம்பவம் குறித்து தாவேக்க தலைவர் விஜய் அவர்கள் வீடியோ வெளியிட்டுள்ளார் மேலும் இவ்வீடியோவில் மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் சந்திக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார் காசாவில் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான திட்டத்தை அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்கள் அறிவித்ததை நாங்கள் வரவேற்கிறோம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கேட் எனப்படும் தேசிய நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் அக்டோபர் ஆறாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசு தமிழறிஞர்கள் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துள்ளது சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை மற்றும் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை எழும்பூர் மற்றும் மதுரை இடையே முன்பதிவில்லா மெமு எக்ஸ்பிரஸ் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது நூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சென்னையின் முதல் இரும்பு மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது தலைநகர் டெல்லியில் தீன் தயால் உபாத்யாயா மார்க்கில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேற்று ராமநாதபுரம் செல்லவிருந்த பயணம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் அக்டோபர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் ராமநாதபுரத்தில் கள ஆய்வு மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை உயர்வை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு இவி சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க ஒன்றிய அரசு புதிய வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல்களை நடத்த தலைமை தேர்தல் ஆணையம் நானூற்றி எழுபது அதிகாரிகளை கண்காணிப்பாளர்களாக நியமித்துள்ளது ஐஏஎஸ் அதிகாரிகள் மூன்று பேரை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது விளையாட்டுக் களத்திலும் ஆபரேஷன் சிந்துர் வெற்றி பெற்றுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார் ஆயுத பூஜை மற்றும் காலாண்டு விடுமுறையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே மூன்று சிறப்பு ரயில்களை அறிவித்துள்ளது சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி ஏற்படுத்திய ஆசிரியர்களின் கல்வி சுற்றுலாவிற்கு இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மாமன்ற கூட்டத்தில் நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது கரூரில் நடந்துள்ள துயரம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் என்று முதலமைச்சர் மு அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார் உணவு பதப்படுத்தல் துறையில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆந்திர மாநிலத்தில் சுற்றுலா மேம்பாட்டிற்கு பாடுபடும் மாவட்டமாக திருப்பதி தேர்வு செய்யப்பட்டுள்ளது கரூரில் தாவேகா தலைவர் விஜய் அவர்களின் பிரச்சாரத்தின் போது தொண்டர்கள் மின்மாற்றியின் மீது ஏறிய போது மட்டுமே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக கரூர் மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி அவர்கள் தெரிவித்துள்ளார் கரூரில் பிரச்சாரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் பத்து லட்சமும் தாவேகா தலைவர் விஜயவர்களின் சார்பில் இருபது லட்சமும் மத்திய அரசின் சார்பில் இரண்டு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது நடப்பாண்டு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கான மூன்றாம் சுற்று கலந்தாய்வு வருகின்ற ஆறாம் தேதி தொடங்குகிறது பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் தயார் நிலை குறித்து அக்டோபர் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தேதிகளில் தேர்தல் ஆணையம் ஆய்வு செய்ய உள்ளது தமிழகத்தில் பதினோரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் எழுதிய குரூப் ஃபோர் தேர்விற்கான பணியிட எண்ணிக்கை மேலும் எழுநூற்றி இருபத்தி ஏழாக அதிகரிக்கப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது நடந்த துயர சம்பவத்தால் இதயம் போயிருப்பதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் இரங்கல் அறிக்கை வெளியிட்டுள்ளார் கரூரில் நடைபெற்ற சம்பவத்திற்கு விசாரணை ஆணையத்தின் மூலம் உண்மை வெளியே வரும் என்றும் அதன்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் உயிரிழப்பிற்கான காரணங்கள் குறித்து உயர்நிலை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் அமது ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிரமோற்சவ விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது ஒடிசாவில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் பள்ளிகளில் காலாண்டு விடுமுறை தினங்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் சம்பந்தப்பட்ட பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தனியார் பள்ளி இயக்குநர் எச்சரிக்கை விடுத்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள நமது அக்மிபு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்